அன்பான பக்தர்களே, கர்த்தரை போற்றுங்கள். நான் அருண் பயஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி, இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் முதல் மாதம். குடியரசு தினத்தன்று அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது அன்று, டாக்டர் பீம்ராவ் அம்பேத்கர் அரசியலமைப்பை செயல்படுத்த ஊக்கப்படுத்தினார். அவரது ஒரு கூற்றை கேட்டு, அவர் ஒரு பைபிள் வசனத்தில் கூறினார், புனித யோவானின் பரிசுத்த நற்செய்தி, அத்தியாயம் பதின்மூன்று, வசனம் பதினாறு இல் அவர் கூறினார், உண்மையாகவே, உண்மையாகவே, நான் உங்களுக்குச் சொல்கிறேன். ஒரு வேலைக்காரன் தன் எஜமானை விட பெரியவன் அல்ல, தன்னை அனுப்பியவரை விடவும் அனுப்பப்பட்டவன் அல்ல. உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மேலும் எனது யூடியூப் சேனலில் உள்ள ஸ்டி பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.